ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரி தட்டி சுத்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்வஜிநிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு வந்த திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. நம்ம வந்து திருப்பாவை அன்வைச்சுட்டு இருக்கோம், சந்தையும் பாக்குறோம். அதோட சேர்ந்து இந்த பதினஞ்சு நாட்கள் வந்து திருவாடி போறதுக்கு முன்னாடி ஜூலை இருபத்தி ஏழு வந்து முடிக்க போறோம் சந்தை. அண்ட் சிம்பிள் மீனிங்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எளிய விளக்குரை நம்ம ஸ்ரீ சாரதி தோத்தாத்ரி சுவாமி எழுதினதும் வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி எழுதினதும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பதினைந்தாவது பாசுரம். நேத்திக்கு ஒரு சாராம்சமா ஆஹ் பதினாலு பன்னெண்டு பாசுரம் என்ன சொல்லிட்டு அதுக்கப்புறம் பதிமூணு பதினாலு நேற்று ஆல்ரெடி பார்த்துட்டோம். நம்ம எப்படி வந்து இந்த பாசுரம் ஆறுல இருந்து பதினைந்து வரைக்கும் உபமானமா ஆண்டாள் எழுப்பறா. அத்தனை லட்சம் மக்கள் இருக்கா, அத்தனை லட்சம் குடும்பங்கள் இருக்கு ஆயர்பாடியில. அதுல ஒரு பத்து கோபிகையில ஒரு ஒரு கோபிகைக்கும் ஒரு ஒரு விதமான ஒரு டிஸ்கிரிப்ஷன் தரா. அந்தந்த கோபிகை ஒரு ஒரு விதத்துல சிறந்தவள். எப்படி அவளெல்லாம் எழுப்புறா, என்னன்னு சொல்லி எழுப்புறான்னு பார்த்தோம் இல்லையா? இது பதினைந்தோட அந்த எழுப்புறது முடியறது. பதினாறு பதினேழு ரொம்ப விலட்சணமான பாசுரங்கள். பதினைந்து என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்னு அழையேன் நங்கை நீ போதர்கின்னேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன்வாய் அரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொண்டானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அழகான பாசுரம். இதுல வந்து ஆண்டாளும் அவள் தோழிகளும் தன் திருமாளிகைக்கு வருவதான வருவதான அழகிய காட்சியை காண ஆவலுடன் காத்திருக்கும் ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். இது ரொம்ப அழகான ஒரு பாசுரம். என்னன்னா வெளியிலேருந்து இவ என்ன சொல்றா, உள்ள இருக்கிறவ என்ன சொல்றான்னு ஒரு சம்வாதத்திலேயே நடக்கிறது இந்த பாசுரம். உள்ளே இருப்பவர்களும் வெளியில் இருப்பவர் உள்ளே இருப்பவளுக்கும் வெளியில் இருப்பவர்களுக்கும் நேரிய நேரடியான உரையாடல். இன்னும் எழுந்துக்க எழுந்திருக்கவில்லையா என்று வெளியிலிருந்து கேட்க, திடீர்னு உள்ள இருக்கிறவ என்ன பண்ணிட்டான்னா கடுமையான வார்த்தைகள் யூஸ் பண்ணிட்டாளாம். கடுமையான வார்த்தைகளை பேசாதீர்கள் என்று பதில் வந்தது. என்னத்துக்கு? உள்ளிருந்து இடைச்சி மீண்டும் தன் தவறை உணர்ந்து, இல்லை இல்லை என் மேல்தான் தவறு, எல்லோரும் வந்து விட்டீர்களா என்று கேட்க அனைவரும் உள்ளார்கள், நீயே வந்து எங்களை தொட்டு எண்ணுவாய் அப்படின்றா. குவலையா பீடம் என்ற யானைகளிலும் யானைகளும் களையும் கம்சனையும் கொன்ன கண்ணனை நாம் சேர்ந்து பாடுவோம். ரொம்ப அழகா இந்த நானேதான் ஆயிடுக்கவே, அந்த நானேதான் ஆயிடுக்கக்கு அத்தனை வரி அத்தனை பேஜ் உபன்யாசம் நடக்கிறது. ரொம்ப அழகா இருக்கும், எல்லாருமே எழுத்து படிங்கோ. எப்படி வந்து உம் எல்லா தவறும் நம்ம மேலன்னு எடுத்துட்டா எப்படி எல்லா ஆஹ் இதையும் ஹேண்டில் பண்ண முடியும் நம்மளால அப்படின்னு ரொம்ப அழகா காமிச்சிருப்பாரு காமிச்சிருப்பா ஆண்டாள். அடுத்த பாசுரம் ஒரு சமயம் கிடைச்சதுன்னா அதை மட்டுமே எடுத்து நம்ம சேவிக்கலாம். அடுத்தது பதினாறாவது பாசுரம் ரொம்ப அழகு. பதினாறும் பதினேழாவது பாசுரமும். ஓ, தோழிமாரெல்லாம் எழுப்பிட்டா இல்லையா, அடுத்தது யாரை எழுப்புறான்னு பாக்கலாம். நாய நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் வெண்ணலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா, நீ நேய நிலை கதவம் நீ கேலோர் எம்பாவாய். இனி பதினாறு பதினேழு பாசுரங்களில் யாரெல்லாம் நித்திய சூரிகளான கஷேத்திர பால பாலகர்கள், துவார பாலகர்கள், ஆதிசேஷன் போன்றோர்களுக்கு இவ்வூரில் பிரதிநிதிகளாய் இருப்பவர்கள் எல்லோரையும் எழுப்புறா. எவ்வளவு அந்த ஆயர்பாடியில இவாள்லாம் தான் இருக்கான்னு எப்படி காமிக்கிறா பாருங்க ஆண்டாள். இதில் நந்தகோபன் திருமாளிகை வாயில் காவலர்களையும் அவர் அறையின் காவலர்களையும் எழுப்புகிறாள். எங்களுக்கெல்லாம் நாயகனான கண்ணனின் தந்தையான ஸ்ரீ நந்தகோபாலனுடைய மாளிகையின் வாசலை காப்பவனே, தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு மணிகளால் நிறைந்த கதவை திறப்பாய். நாங்கள் எல்லாரும் சிறு இடைச்சிகள் அதிகாலையில் எழுந்து கண்ணனை பாடுவதற்காக வந்தோம். கண்ணன் எங்களுக்கு பறை என்கிற வாத்தியத்தை கொடுப்பதாக உறுதி அளித்தான். எங்களுக்கு கதவை திறப்பாய் அப்படின்னு ரொம்ப அழகா ஆஹ் ஆண்டாளும் அவ கோபிகைகளோட சேர்ந்து சொல்ற. அடுத்தது வந்து அம்பரமே தண்ணீரே, இது ரொம்ப அழகான பாசுரம். இது நாளைக்கு சேவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.